இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஃபுட் ட்ரக் தான். ஃபுட் ட்ரக் வேணுமா? சரவணா கார்ஸுக்கு வாங்க, எல்லா பொருளும் இருக்கு. இந்த அடுப்பு பாருங்க, வெறும் 1200 தான் கேட்கறாங்க. நான் கேட்கறது கூண்டுக்கு தான். வண்டி ஃப்ரீ, வண்டி ஃப்ரீ, எல்லாமே இருக்கும். வெறும் 3 மணி வண்டி கொடுத்துடலாம். உங்களுக்கு என்ன உள்ள என்ன தேவை எல்லாத்தையும் நாங்க இன்னில இருந்து நான் பண்ணி தருவோம். ஃபுட் ட்ரக் தேவையான அனைத்து பொருளுமே இங்க இருக்குது. சார் 2.5 லட்சம் ரூபாய் ஃபுட் ட்ரக் வேணும், 2.5 லட்சம் ஃபுட் ட்ரக் வேணும். இந்த வண்டியை 2016 மாடலு, 2021 மாடலு உங்களுக்கு 3 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டு சைடும் ஃபுட் ட்ரக்கா கன்வெர்ட் பண்ணி வெறும் 2.30 கொடுத்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். சரவணா கார்ஸ் சரவணன் பேசுறேன். நம்ம இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஃபுட் ட்ரக் தான். நிறைய பேர் ஒரு நாளைக்கு 20 போன் பண்ணா நமக்கு ஒரு 15 பேர் ஃபுட் ட்ரக் தான் கேட்கறீங்க, 5 பேர் தான் டாடா ஏசியா இருங்க. ஃபுட் ட்ரக் வண்டி தான் நிறைய பேர் கேட்கறீங்க. அதே போல நம்ம கிட்ட ஒரு 30 வண்டி ஃபுட் ட்ரக் இருக்கு. ரெடியா கட் பண்ண வாகனமே நம்ம கிட்ட ஒரு 10 ஃபுட் ட்ரக் இருக்கு. இப்ப இன்னில இருந்து ஒரு புதுசா ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுப்பு. அந்த அடுப்பு உள்ள உங்க சைஸுக்கு என்ன அடுப்பு வேணும் சார், நான் ஃபாஸ்ட் ஃபுட் பண்ண போறேன் சார், நான் வெஜ் பண்ண போறேன், எல்லாம் புது பொருளுங்க. அடுப்பு, கடாயி, உள்ள வந்து என்னென்ன எஸ்எஸ்ரி அடுப்பு வேணுமா, இல்ல உங்க மனசுக்கு எத்தனை அடி அடுப்பு வேணும், எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்னு எப்படி சொல்லணும் அதே மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேன். நம்ம கிட்ட ஒரு 10 புட்ரக் இருக்கு பாருங்க. அதே மாதிரி எந்த வாகனமோ நல்லா இருக்குன்னா நான் பொய்யா சொல்லணும். சரவணா கார்ஸ்ல பொய் சொல்ல விரும்பல. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. அதே போல ஒரு வண்டி டெலிவரி இருக்குது 100 கிலோ ஓடுங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி நீங்க அடுத்த வண்டி மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. புட்ரக் வேணுமா சரவணா கார்ஸுக்கு வாங்க. என்ன கூட பண்ணித்தரேன், வந்து பாருங்க. நிறைய பேர் கேட்குறீங்க சார் புட்ரக் வண்டி இருக்கு, ஓகே உங்ககிட்ட வண்டி இருக்கு, பொருள் எங்க விற்கிறீங்க நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம கடை பக்கத்துலேயே நம்ம பொருள் இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லா பொருளும் இருக்கு. இந்த அடுப்பு பாருங்க, வெறும் 1200 தான் கேட்கறாங்க. இந்த அடுப்பு வெறும் 1200 கேட்கறாங்க. டைரக்ட் ஹோல்சேல் ரேட்ல வண்டி கொடுக்குறாங்க. இது வந்து 3400 கேட்கறாங்க. எல்லாமே டைரக்ட் தான். டைரக்ட் எனக்கு எந்த வித கமிஷனும் கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க அப்படின்னு தான் சொல்றேன். இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா 2400 தான். இதே மாதிரி இவர்கிட்ட ஒரு 50-60 வகை அடுப்பு இருக்கு சார். என்னோட மெயின் இப்படி இந்த சைஸ் போதும், என்னோட மெயின் இது, உங்க மைண்டுக்கு தகுந்த அடுப்பை இவங்க செஞ்சு தராங்க. அதே மாதிரி உள்ள எஸ்எஸ்ல வேணும் செஞ்சு தராங்க. உள்ள இன்டீரியரோ மற்றபடி ஃபுட்ரக் சம்பந்தம் எதுவாக இருந்தாலும் சரவணா காசுக்கு வாங்க. வண்டி வேணாம் சரவணா காசு வாங்க. சார் உள்ள அடுப்பு வேணும், உள்ள செட்டப் வேணும், எஸ்எஸ்ல வேணும் அப்படின்னாலும் ஏற்று பண்ணி தரோம். தோசை கட்டுகள் பாருங்க, நம்ம கிட்ட தோசை கல் எல்லாமே இருக்கு. வெளியில எடுத்த விட ஒரு 10 ரூபா கம்மியாவே இருக்கும். இவங்க ஹோல்சேல்ல தராங்க. நான் பேசினேன் சார் ஹோல்சேலாக வாங்க மாட்டாங்க, நான் பாருங்க ஒரு ஒரு பீஸா கொடுங்க. ஃபர்ஸ்ட் அவங்க ஒத்துக்கல, இப்போ ஓகேன்ட்டாங்க. நீங்களே வாங்க, என்ன ரேட்டோ 50, 100, 200 குறைச்சி டேரக்டா முடிச்சுட்டு போங்க. ஃபுட்ரக்கு தேவையான அனைத்து பொருளுமே இங்க இருக்குது. Chennai Ambattur Surapet Saravana cars. 2023 model, புதுசா கூண்டு கட்டின வண்டி, வண்டி உள்ள வண்டி இன்டீரியல் பாடி எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி ஒரு 4.90 வரும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன வேற என்ன படம் எடுக்கிறேன் சார்? 23 பேர் 4.90 நிறைய பேர் கேட்குறீங்க. 23 அது கம்மி எப்படி கொடுப்பாங்க? இந்த மாதிரி கூண்டு கட்டுறதுக்கு ஒரு 3 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வரும். நீங்க கொடுக்குற காசு கூண்டு வண்டி 23 மாடல், ஓடாத வண்டி, வெறும் 7000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. ஃபுட்ரக் வேணுமா? ஃபுட்ரக் வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். இதுல வந்து பேட்டரி, இன்வெர்டர் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு பேட்டரி, இன்வெர்டர், தண்ணி வைக்கிறது எல்லாமே இருக்கு. அடுப்பு வேணுமா? எனக்கு இந்த சைஸ் வேணுமா சார்? எனக்கு எஸ்எஸ்ஏ வேணும், இல்ல சாதாரண வேணும், எப்படி அடுப்பு வேணும், கடாயி, உங்களுக்கு என்ன உள்ள என்ன தேவை எல்லாத்தையும் நாங்க இன்னில இருந்து நான் பண்ணி தருவோம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. டாடா ஏஸ் 2024 டீசல் வண்டி. இந்த வண்டியோட புட்லக்கு வாங்கினா உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. இந்த கூண்டு வண்டியை பெட்ரோல் வண்டியில போட்டு ஒரு 3.80 குத்தலாம். இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. நான் கேட்கறது கூண்டுக்கு தான், வண்டி ஃப்ரீ, வண்டி ஃப்ரீ. கூண்டுக்கு தான் நான் கேட்கறது காசு. வண்டி கூண்டோட சேர்த்து 3.80. 2020, 21, 22 பெட்ரோல் வண்டி நம்மகிட்ட 5 வண்டி இருக்கு. 5 வண்டியில இந்த கூண்டு உங்களுக்கு வெறும் 3.80 குத்தலாம். தமிழ்நாடு ஃபுல்லா 2 ரூபால இருந்து 3 ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. புற்றக்கா இருந்தாலும் சரி, 1 லட்சத்து வண்டி வாங்கினாலும் சரி, 5 லட்சத்து வண்டி வாங்கினாலும் சரி, சரவணா கார்ஸ் பத்தி ரூல்ஸ் என்னன்னு கேட்டா உங்களுக்கு திருப்தியா இருந்தா மட்டும்தான். அதே மாதிரி வண்டி எடுத்துன்னு போயிட்டு நீங்க நல்லா இருந்தாதான் அதுதான் யூடியூப். நீங்க வந்து பார்த்து நீங்க எனக்கு 10 பேர் அனுப்புங்க. நெக்ஸ்ட் தான் எனக்கு Vannam Media, நெக்ஸ்ட் தான் மார்க்கெட்டிங். நீங்க வண்டி நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். நீங்க நல்லா இருக்கணும் ஒரு காரணம் தான் சொல்றது. சார் மெக்கானிக்கை செக் பண்ணுங்க, வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க, நல்லா ஏதாவது ரிப்பேர்னா பண்ணி தரேன், பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி எடுத்துங்கன்றது நீங்க உங்களுக்காக தான். அது மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன். புட்ரக் வேணுமா? சரவணா காசுக்கு வாங்க. உள்ள அடுப்பு, உள்ள எஸ்எஸ், எந்த பொருளா இருந்தாலும் உங்களுக்கு எப்படி தேவையோ, சார் எனக்கு 2 அடி வேணும், எனக்கு 1 அடி வேணும், எப்படி வேணுமோ நான் உங்களுக்கு வேற கண்டிப்பா பண்ணி தரேன். லோ பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குறீங்க சார் 2.5 லட்சத்துல ஃபுட்ரக் வேணும், 2.5 லட்சம் ஃபுட்ரக் வேணும். இந்த வண்டியை 2016 மாடலு 2.5 இல்லை 2.40 குத்துலாம். 2,40,000 ரூபாய்க்கு ஒரு சைடு ஸ்லைடிங் டோர் இருக்குது. டோர் கட்டுற பாருங்க, ஸ்லைடிங் டோர் இருக்குது பாத்துங்க. ஒரு சைடு ஸ்லைடிங் டோர் இருக்குது, ஒரு சைடுல புட்ரக் மாதிரி கன்வெர்ட் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம். இன்னொரு சைடு புட்ரக் மாதிரி கன்வெர்ட் பண்ணி பெயிண்டிங் பண்ணி ஃபுட்ரக்கா கன்வெர்ட் பண்ணி வெறும் 2.40 கொடுத்துடலாம். 2016 மாடல் தமிழ்நாட்டில் யாருமே அந்த ரேட்டு கொடுக்க முடியாது. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க, எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அந்த வண்டி ஏற்றலாம். ஃபுட்ரக் வேணும், லோ பட்ஜெட்ல வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டி வந்து எடுத்துங்க, உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, எனக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. 18 மாடலு ஃபுட்ரக்ல நிறைய பேர் மெகா ஆக்சல் கேட்குறீங்க. சார் பெருசா இருந்தாதான் உள்ள ஏறி நின்று வேலை செய்ய முடியும், நீங்க உள்ள தண்ணி கேன் வைக்கிறது எல்லாமே இருக்கும். வெறும் 3.30 வண்டி கொடுத்துடலாம். ஆச்சரியமா இருக்குல்ல? 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ், ஃபுட்ரக் கூட வெறும் 3.30 வண்டி கொடுத்துடலாம். எந்த வண்டியா இருந்தாலும் உங்களுக்கு நம்ம கிட்ட இதே மாதிரி மெகா ஆக்சல் என்கிட்ட 10 வண்டி கூண்டு வண்டி இருக்கு. மெகா ஆக்சல் கூண்டு வண்டி 10 வண்டி இருக்கு.
இதே போல உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 3.30 கொடுத்துடலாம். சரண்டர் பண்ணி டிவி வச்சு போட்டு ஒரு 3,30,000 கொடுத்துடலாம். 2021 மாடலு வெறும் 3 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். 2021 மாடலு வெறும் 3 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். எஃப்சி நவம்பர் மாதம் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு சரண்டர் பண்ணி டிஎன்எஸ்சி போட்டு வெறும் 3 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு 3 லட்ச ரூபா தமிழ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்ல வண்டி வேணும், எனக்கு ரொம்ப வண்டி ஓடாது அப்படின்னு 2021 மாடலே உங்களுக்கு 3 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். நம்ம கிட்ட எந்த வண்டியா இருந்தாலும் சரி, 70,000 வாங்கினாலும் சரி, 1 லட்சத்துக்கு வாங்கினாலும் சரி, 10 லட்சத்துக்கு வாங்கினாலும் சரி, செக் பண்ணி எடுத்துங்க. நல்லா இருக்கான்னு எனக்கும் தெரியாது. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. டெலிவரி முன்னாடி 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க, செக் பண்ணுங்க. எதாவது ரிப்பேர்னா பண்ணி தரேன், பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அது வண்டி எடுத்துலாம். வெறும் 3 லட்சம் 2021 கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குறீங்க. லோ பட்ஜெட் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். வெறும் 2,30,000 ரூபாய்க்கு ரெண்டு சைடும் ஃபுட்ரக்கா கன்வெர்ட் பண்ணி கையில் கொடுத்துடலாம். 2.30க்கு எஃப்சி பண்ணி இன்சூரன்ஸ் பண்ணி சரண்டர் பண்ணி டிவிஎன்எஸ்சி பண்ணி ரெண்டு சைடு ஃபுட்ரக்கா கன்வெர்ட் பண்ணி வெறும் 2.30 கொடுத்துடலாம். நிறைய பேர் லோ பட்ஜெட்ல கேட்குறீங்க, சார் ரொம்ப ஓடாதீங்க. வெறும் 2,30,000 ரூபாய்க்கு ஒரு மாசம் வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்கு. ஒரு வருஷம் எஃப்சி பண்ணிட்டு சரண்டர் பண்ணி டிவிஎன்எஸ்சி உங்களுக்கு போட்டு ரெண்டு சைடும் ஃபுட்ரக்கா கன்வெர்ட் பண்ணி வெறும் 2.30 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தா எடுத்துங்க, நல்லா இல்லையா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க, என்னால விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. 2022 மாடல் வெறும் 30,000 தான் ஓடி இருக்கு. இதையே உங்களுக்கு புட்ரக்கா கூட கன்வெர்ட் பண்ணலாம், இல்லை புட்ரக் கூண்டு போட்டு கொடுத்துடலாம். ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 2022 மாடல், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, உங்களுக்கு ஃபுட்ரக்கா கன்வெர்ட் பண்ணி 3 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இருக்கிற கண்டிஷனா ஒரு 3 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். எஃப்சி பண்ணி 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி உங்களுக்கு ஃபுட்ரக்கா கன்வெர்ட் பண்ணா 3.50 வரும். இந்த கண்டிஷனா 3 லட்ச ரூபா வரும். 2022 மாடலு, பெட்ரோல் வண்டி, 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், சரண்டர் பண்ணி வெறும் 3.50க்கு புட்ரக்கா கொடுத்துடலாம். இதே கண்டிஷனா 3 லட்சம் கொடுத்துடலாம். புது வண்டி ஷோரூம் கண்டிஷன் வண்டி இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன் வந்து பாருங்க. புட்ரக்கில் உங்களுக்கு 2.90க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மெகா எக்ஸலு, ஒரே ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, 5 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல உங்களுக்கு 2.90க்கு பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டியை. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஃபுட்ரக்காவே உங்களுக்கு 2.90 கொடுத்துடலாம். லோ பட்ஜெட் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மெகா எக்ஸல்ல இந்த கூண்டு பாருங்க. இதே மாதிரி உங்களுக்கு வேற வண்டி வேணாலும் உங்களுக்கு கூண்டை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கிட்ட புட்ரக்கு ரெடியா 10 வண்டி இருக்கு, 30 வண்டி கூண்டு வண்டி இருக்கு. அந்த கூண்டுல இதே மாதிரி நாங்கள் ஃபுட்ரக்கை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி வேணும்னா 2.90 கொடுத்துடலாம். 2 வருஷம் எஃப்சி, 6 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட், வெறும் 2.90 கொடுத்துடலாம். கண்ணி கொடுத்தாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க.